வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நூறு எபிசோடுகளே ஒன்ன பிரபல சீரியல் முடிவுக்கு வரப்போகிற செய்தி இப்போது சமீபத்தில் சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆகிட்டு வருது. அது என்ன சீரியல், ஏன் காரணம்ன்ற வீடியோ தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி தொடங்கப்பட்ட சீரியல் தான் kizhakku vaasal சீரியல். இந்த சீரியல் நடிகை ராதிகா அவங்க தயாரிப்பில் உருவான சீரியல். இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக வெங்கட் அவர்களும் லீட் ஹீரோயினாக ரேஷ்மா அவங்களும் நடிச்சிட்டு வராங்க. ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட வெளியான இந்த kizhakku vaasal சீரியல் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலன்ற ஒரு செய்தி வெளியே இருக்குது. இந்த காரணத்தினால இன்னும் ஒரு சில மாதங்களில் இந்த சீரியல் முடிவடைய போகுதுன்ற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அஃபீஷியலாக இது பற்றின எந்த தகவலும் கிடைக்கலனாலும் இப்போதைக்கு இன்னும் ஒரு சில மாதங்களில் kizhakku vaasal சீரியல் முடிவடைஞ்சிருன்ற மாதிரி தான் செய்திகள் வெளியாகிட்டு வருது. kizhakku vaasal சீரியல் முடிவடைய போகிற செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.